கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, அழகர் நாமம் சொல்லி சொல்லி கும்மியடி பெண்ணே கும்மியடி. கூடலழகர் கோவிலுக்கு நாங்க கோஷ்டியா கூடி வந்தோம். கோவிந்த நாமம் சொல்லி நாங்க கோவில் முழுதும் சுற்றி வந்தோம். கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, அழகர் புகழ் சொல்லி சொல்லி கும்மியடி பெண்ணே கும்மியடி. திருமாலும் திருமகளும் திவ்ய காட்சி தந்ததாலே திருப்பல்லாண்டு பாடி வந்த திவ்யமான தேசமப்பா. திருக்கூடல் அழகராக அமர்ந்திருந்த கோலமப்பா. திருமாலின் அடியார்கள் தினம் கூடும் கோவிலப்பா. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, மதுரவள்ளி தாயாரின் அழகை சொல்லி கும்மியடி. மதுரவள்ளி தாயாரின் மதிமுகத்தை பார்த்துவிட்டால் பாவங்களும் தீர்ந்துவிடும், பரவசமும் ஆகிவிடும். அஷ்டாங்க விமானத்தை ஆனந்தமாய் பார்த்துவிட்டால் அல்லல் யாவும் தீர்ந்துவிடும், வள்ளல் அருளும் கிடைத்துவிடும். கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, எதிராஜர் நாமம் சொல்லி கும்மியடி பெண்ணே கும்மியடி. மதுரை மாநகரிலே மையம் கொண்ட கோவிலப்பா. மதுரவள்ளி தாயாரும் அமர்ந்த திரு கோலமப்பா. பதினாறு செல்வம் இந்த பதி வந்தால் கிடைக்குமப்பா. எதிராஜர் சந்நிதியும் எழிலாக இருக்குதப்பா. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, அழகர் நாமம் சொல்லி சொல்லி கும்மியடி பெண்ணே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி, அழகர் புகழ் சொல்லி சொல்லி கும்மியடி பெண்ணே கும்மியடி. நம்ம மதுரவள்ளி தாயாரின் அழகை சொல்லி கும்மியடி. நம்ம எதிராஜர் நாமம் சொல்லி முக்தி பெற கும்மியடி. நம்ம எதிராஜர் நாமம் சொல்லி முக்தி பெற கும்மியடி.